அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். என்னுடைய பிரச்சனை ஒருபோதும் தீராது அப்படின்னு கவலைப்படுறவங்க, நினைத்து புலம்புறவங்க நிறைய பேர் நம்ம கூடவே இருப்பாங்க. அப்படி உள்ளவங்க இந்த சூறாவை ஒரு தடவை ஓதினால் நிறைய அற்புதங்கள் நம் வாழ்வில் நடப்பதை உணர முடியும். அவ்வளவு பவர் இருக்குது இந்த ஒரு சூறாவுக்கு. இனி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த சூறா ஓதினாலே போதும், நம்முடைய எந்த பிரச்சனையும் நீக்கி நம் மனதிற்கு நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். இந்த சூறாவின் சிறப்பு நிறைய இருக்குது. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் உள்ளவர்கள் இந்த சூறா ஓதிய பிறகு அல்லாஹ் தஆலா அவர் அறியாமலேயே அந்த கடன்கள் அடைத்து பல அனுபவங்கள் இருக்குது. இந்த சூறா ஓத வேண்டியது 40 தடவை. நமக்கு அதிகமான பிரச்சனை இருந்தால் அல்லது கடன் கொண்டு கஷ்டம் இருந்தால் அவர்கள் எல்லாம் 40 தடவை ஓத வேண்டும். இனி நேரம் இல்லாதவங்க, வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, நோயில் சிரமப்பட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஓத முடியவில்லை என்றால் அவர்களுக்கு ஒரு எளிதான வழியை நான் சொல்கிறேன். எவ்வளவு நேரம் இல்லை என்றாலும் 5 நேரம் ஃபர்லான தொழுகை நாம் தொழுது விடுவோம். அந்த நேரத்தில் நமது தொழுகையை முடித்துவிட்டு திக்ரெல்லாம் ஓதிய பின்பு இந்த சூறாவை 7 தடவை நீங்கள் ஓதுங்க. அதற்கு முடியவில்லை என்றால் ஒரு தடவை நீங்கள் ஓதுங்க. அப்படி ஓதுபவர்களுக்கு வாழ்க்கையில் வேதனை இல்லாமல் இருக்கும். இனி எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அது எல்லாம் விலகி வருமானத்திலும் சம்பாத்தியத்திலும் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். எல்லா தொழுகையும் தொழுதுவிட்டு 7 தடவை ஓதிக்கோங்க. அது என்ன சூறா பார்த்துடலாம். அலம் நஸ்ர சூறா தான். அலம் நஸ்ர சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். அடைந்திருக்கும் வாசல்களை திறக்கும் சூறாவாகும் இது. முடிந்தவரை நேரம் கிடைக்கும் போது இந்த ரஜபு மாதத்தில் ரஜபு 27க்கு முன்னதாக ஒரு நியத் வைத்துக் கொள்ளுங்கள். ரஜபு 27இன் முன்னதாக அலம் நஸ்ரஹ் சூரா 40 தடவை ஓதி முடிப்பேன் என்ற நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னால் நம் தேவையை கூறி நாம் நியத் செய்யலாம். தொழுகையை முடித்துவிட்டு ஓதலாம். பீரியட்ஸ் இருக்கிறவங்க இதை ஓதக்கூடாது. அப்போது ஓதுவது ஹராமாகும். இது ஓதுவதால் சிறந்தது. ஓதுவதின் சிறப்பு கடன் அடைய சிறந்த வழி. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது அடையும். அதன் பின்னர் கடன் வராமல் இருக்க இந்த ஒரு சூறாவை ஒரு தடவையாவது தினமும் ஓதி வாருங்கள். இனி வரும் ஷஹபானிலும் ரமலானிலும் நல்ல நியத்து வைத்து 40 தடவை ஓதுங்க. இனி குழந்தைகள் இல்லாதவங்க ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க நியத் செய்து ஓதுங்க. சோம்பலாக இருக்கும் குழந்தைகளுக்கு, படிக்க சோம்பேறித்தனம் காட்டும் குழந்தைகளுக்கோ எல்லாம் அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் உம்மமார்கள் அலம் நஸ்ரஹ் சூறாவை ஓதி ஊதுங்கள்.
உணவில் விசாலமாகும், வீட்டில் பர்க்கத்து கிடைக்கும், அடுத்தவர்களுக்கு நம்மிடத்தில் வெறுப்பில்லாமல் இருக்கும், பொறாமை கோபம் எல்லாம் நீங்குவதற்கு இந்த அமல் எல்லாவற்றிற்கும் போதுமானது. நல்ல ஒரு சூறாவாகும். இந்த சூறாவை நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த சூறாவை இந்த ரஜபு மாதத்தில் ஒரு தடவையாவது ஓதிக்கொள்ளுங்கள். எல்லா ஃபர்லான தொழுகையும் தொழுதுவிட்டு ஒரு தடவையாவது ஓதிக்கொள்ளுங்கள். வீடு இல்லாதவங்க, வீடு இல்லாமல் கவலைப்படுறவங்க இந்த சூறாவை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த சூறாவின் பலன் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஓதி பாருங்கள். அதையும் நம்ம இப்போ நல்ல ரஜபு மாதத்தில் இருக்கிறோம். இதை நீங்கள் நஷ்டப்படுத்திடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாவிற்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும்.